இப்போ வெட்டி வெட்டி போட்டோம்னா அவர் வர வர நல்லாயிருக்கும். வேறு அப்புறம் ஃபஸ்ட் நல்லா வெட்டிடுறேன். ஒரு நாள் அப்படி தான் பஞ்சாக்கம்மி வேறு வெட்டாமல் வச்சு விட்டேன்.
சரி
ஆ
எந்த கண்டா இருந்தாலும் இந்த சல்லியாக இருக்குது, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அப்புறம் ஏன் பெரிய பெரிய இதுக்கு மரத்துக்கெல்லாம் எப்படி வெட்டாமல் வைக்கிறியா? வேறு இதுக்கெல்லாம்
இப்போ நம்ம வந்து இன்றைக்கி பிடுங்கி வச்சாலுமே தான் ஒட்டை அரிஞ்சு விட்டுட்டு அந்த இது பெரிய வேரை மட்டும் வச்சுட்டு உள்ளே வைக்கணும். அந்த புடி கொண்டு போய் முழுசாக ஏறக்கூடாது.
ஆ அந்த அங்கே
அங்கேயும் அதே மாதிரி தான் எல்லா கன்றுக்குமே. வேறு வெட்டாமல் தென்னை மரத்துக்கு மட்டும் வைக்கக்கூடாது. கசூர் மரத்துக்கு வெட்டி தான் வைப்போம்.
ஆ ஆ
கசூர் மரத்துக்கு வெட்டி தான் வைப்போம்.
அது தான்ப்பா அந்த புத்து தர்ற மாதிரியா இருக்குது, அதுலேயும் வந்துடுது.
கல்லுக்குள்ளே ஆக்கிடு, அப்புறம் கல்லுக்குள்ளே ஆக்கிடு. இந்த தேங்காய் கூட உரிச்சிட்டு வச்சாலும் கலந்துடும்.
எதை
இந்த உரிச்சு கூட வச்சாலும் கலந்துடும்.
ஏன் இப்போ ஏன் நீ ஏன் உரிக்காத?
இதை சொல்கிறேன் அவருக்கு. சாமியை மட்டும் கும்பிட்டு
அந்த மூலையில் வைக்க சொல்லுங்க. இது
அடுத்து நான் பேச வேணாம். என்ன என்ன மாப்பிள்ள வந்து
யார்கிட்ட
வந்து வந்து அதுக்கு வாரீங்களா? நீங்கள் வந்துட்டு வாங்க.
வர ஒரே தான் அடிச்சுக்க மாதிரி கடுப்பாயிர போகுது.
ஏன்
வே வேலாதுக்கிற கால்கிட்ட போய் ஒரே தான் நோய் நோய் அடிச்சுக்கலாமா?
என்ன வேலை? ஒரு வேலை இல்லை.
நம்ம அப்படி தான் நினைப்போம். இந்த மழை வரவும் அடுக்கவும் வைக்கவும். இன்னும் இப்போ தான் அடிக்குது பதினொரு மணி. நம்மளுக்கு அப்படியே அடிச்சு சொல்லிருச்சு. இது எங்கே அடிக்கிறது?
நம்ம வீட்டுக்கு
அப்போ அப்படியே அடிச்சது இங்கேயா இருக்குமோ?
பன்னெண்டு மணிப்பா, பன்னெண்டு மணி ஆகுது.
ஆ
பதினொன்னா
பதினொன்று ஏழு தான் இது. பன்னெண்டு மணி என்ன அதுக்குள்ளே? இப்போ தானே பதினொரு மணிக்கு நம்ம சொன்னேன். அவர் போகும்போது ஒரு மணி நேரம் வச்சவர் போய்.
ஐயர் ஓதுறியா போய்? ஐயர் ஓதுறியா அங்கே வந்து மணி அடிக்கலை.
எந்த குழியை குத்தணும் சொன்னியா?
அதில் கொஞ்சம் தந்துக்கு அதை வேணால் மண்ணை போட்டு வச்சு விட்ருவோம். ஒன்று நாலு நேரம் இருந்துச்சு.
ஏ எந்த குழி?
கல்லாக கல் இருக்கான்னு வெட்ட முடியல. அந்த கரையில் வரணும். அந்த இது இல்லை, கல் இருக்கா?
இதா
இல்லை, அதுக்கு அடுத்து அந்த குழியை பாருங்க, அதுக்கு விட்டு அந்த குழி அதுக்கு அடுத்து
இதான் மண்ணு கொஞ்சம் கம்மியாக கிடக்கு.
ஆ, அதில் லேசாக கல் இருக்கும் பாருங்க. நல்லா இருக்கு. அப்போ அது இல்லை, வேற யார்? ஆ, அப்போ இந்த இதுக்குள்ள தான்ப்பா இருந்துச்சு ஒரு குழி.
கல் அரைஞ்சா குத்தா இருந்துச்சா?
கல்லுப்பா, கல் ரெண்டு மூணு கல் தடுத்து. நான் அதனால தான் அதை வெட்ட முடியல. க கம்பியில் பட்டு பட்டு ஒரு கல் இருக்கும் பாருங்க அதுக்கு மேலே.
இந்த சைடில் வேணானா?
ஆ, கரை கரையில்.
இல்லை.
அப்போ விடுங்க போதும். அங்கேயே இல்லை, அங்கே தான் சார். நம்ம கூட ஆழ மாட்டோம், அது ஒரு குறிப்பாட்டி தண்ணி விடுங்க கீழே விட்டு. ஆ ஆ தண்ணி தண்ணி மேலே இருக்குப்பா.
முழங்கால கூட இல்லையே. இப்போல்லாம் இங்கிட்டு கிணறு வெட்டுறது அண்ணா, இப்போல்லாம் இங்கிட்டு கிணறு வெட்டுற ஆபத்து.
ஆ வெட்டு மாதிரி போனா
அதானே, இப்போல்லாம் கிணறு வெட்டினா என்னத்துக்கு ஆகிறது?
கருது மூக்கும்
ஆ.
கருது மூக்கும்.